வணக்கம். மீண்டும் மற்றொரு ராஜ்யம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். கொல்லப்பட்ட பலஸ்தீனர்கள் எண்ணிக்கை 60,000 தாண்டி இருக்கிறது. அதாவது பட்டினியால் தவிக்கும் காசா மக்களின் உயிர்களை காப்பதில் எதிர்வரும் நாட்கள் தீர்க்கமானதாக அமையும் என்று மனிதாபிமான குழுக்கள் எச்சரித்திருக்கிறதோடு காசாவுக்கு தற்போது வழங்கப்படும் உதவிகள் போதுமானதாக இல்லை என்று வலியுறுத்தியும் இருக்கின்றன. அதேபோன்று காசா பகுதி பஞ்ச வரம்பை எட்டியிருப்பதாக உலக பட்டினி கண்காணிப்பு நிறுவனம் எச்சரித்தும் இருக்கின்றது. காசா நிலைமை குறித்து பேச்சுவார்த்தை நடத்த பிரிட்டன் பிரதமர் நேற்று அவசர அமைச்சரவை கூட்டத்தையும் நடத்தியிருந்தார். காசாவில் உண்மையான பட்டினி நிலை ஏற்பட்டிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். எனினும் காசாவில் இஸ்ரேலின் உக்கிர தாக்குதல் தொடர்ந்து நீடிப்பதோடு கடந்த 24 மணி நேரத்தில் இடம்பெற்ற தாக்குதல்களில் மேலும் 113 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்ட நிலையில அங்கு உயிரிழப்பு எண்ணிக்கை 60,000 தாண்டியும் இருக்குது. எதிர்வரும் நாட்களில் ஆயிரக்கணக்கான காசா சிறுவர்கள் மீட்கப்பட வேண்டும் அல்லது மரணிப்பதற்கு விட்டுவிட வேண்டும் என்று பிரிட்டன் முன்னாள் வெளியுறவு அமைச்சரும் சர்வதேச மீட்புக்குழு தலைவருமான டேவிட் மிலிபான் எச்சரித்தும் இருக்கின்றார். தேர்வு எம் கையிலே உள்ளது என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். ஊட்டச்சத்து குறைபாடு உடலில் மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் நிலையில் உணவு கிடைக்க பெற்றாலும் தீவிர சுகாதார அச்சுறுத்தல்கள் ஏற்படுத்தும் என்று காசாவில் பணியாற்றும் எல்லைகளற்ற மருத்துவர் அமைப்பைச் சேர்ந்த மருத்துவர் செய்தி நிறுவனத்திற்கு குறிப்பிட்டிருந்தார். உண்மை என்னவென்றால் உணவு கிடைக்க பெற்றாலும் பிரச்சனை முடிவுக்கு வராது. ஊட்டச்சத்து குறைபாடு உடலின் அனைத்து செயற்பாடுகளையும் பாதிப்புக்கு உட்படுத்தும் என்றும் அவர் கூறியிருந்தார். காசாவுக்கான உதவிகள் செல்வதை முழுமையாக கட்டுப்படுத்தி வரும் இஸ்ரேல் கடந்த மார்ச் ஆரம்பம் தொடக்கம் உதவிகள் செல்வதை முற்றாக முடக்கியிருந்தது. இந்த நிலையில அண்மை காலத்தில் காசாவில் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழப்பவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. காசாவில் பஞ்சத்தின் மோசமான சூழ்நிலை தற்போது வெளிப்பட்டு வருவதாக உலகளவிய பட்டினி கண்காணிப்பு அமைப்பான ஒருங்கிணைக்கப்பட்ட உணவு பாதுகாப்பு நிலை வகைப்படுத்தல் நிறுவனம் எச்சரித்திருக்கின்றது. காசாவில் பெரும் பகுதிகளில் உணவு பயன்பாடு மற்றும் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கான வரம்பு பஞ்ச நிலையை எட்டியிருப்பதாக புதிய தரவுகள் காட்டுகின்றன என்று அந்த நிறுவனம் புதிதாக வெளியிட்ட அறிவிப்பில் எச்சரித்தும் இருக்கின்றது. இந்த நிறுவனம் காசாவில் இன்னும் உத்தியோகபூர்வமாக பஞ்ச நிலையை அறிவிக்காத போதும் தாமதமின்றி அதற்கான ஆய்வு ஒன்றை நடத்தும் என்றும் குறிப்பிட்டிருந்தது.
21 உதவிக்குழுக்கள், சர்வதேச அமைப்புகள் மற்றும் ஐநா நிறுவனங்களுடன் கூட்டாண்மையை கொண்டிருக்கும் ஒருங்கிணைக்கப்பட்ட பாதுகாப்பு நிலை வகைப்படுத்தல் நிறுவனம் தீவிர பட்டினி பாதிப்புகள் குறித்து மதிப்பீடுகளை நடத்தும் நிறுவனமாகும். இந்த நிலையில காசாவில் அமைதி மற்றும் உதவி முயற்சிகள் தொடர்பில் பேசுவதற்கு பிரிட்டன் பிரதமர் நேற்று அவசர அமைச்சரவை கூட்டத்தை நடத்தியிருந்தார். ஸ்கொட்லாந்தில் இடம்பெற்ற சந்திப்பு ஒன்றில் ஐரோப்பா தலைமையில் காசாவுக்கான அமைதி திட்டம் ஒன்றை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் ஸ்டர்மர் நேற்று முன்தினம் கையளித்த நிலையிலேயே இந்த கூட்டத்தை நடத்தியும் இருக்கின்றார். காசாவில் பட்டினி நிலை இல்லை என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்ட போதும் அங்கு உண்மையாக பட்டினி ஏற்பட்டிருப்பதாக trump தெரிவித்திருந்தார். நெதன்யாகுவின் கூற்றுக்கு இணங்குகின்றீர்களா என்று ட்ரம்பிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது, எனக்கு தெரியாது, அந்த குழந்தைகளை பார்க்கும்போது கடும் பட்டினியில் உள்ளார்கள், அவர்கள் உண்மையில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று trump குறிப்பிட்டிருந்தார். சர்வதேச அழுத்தத்தை தொடர்ந்து காசாவுக்கு மட்டுப்படுத்தப்பட உதவிகளை இஸ்ரேல் அனுமதித்திருக்கிறதோட வானிலிருந்து உணவுப் பொருட்களை வீசி வருகின்றது. எனினும் அங்கு ஏற்பட்டிருக்கும் பஞ்ச நிலையில் இந்த உதவிகள் போதுமானதாக இல்லை என்று உதவி நிறுவனங்கள் எச்சரித்து வருகின்றன. குறிப்பாக கடந்த திங்கட்கிழமை காசாவுக்கு 87 உதவி லொரிகளே நுழைந்ததாகவும் பட்டினியில் தவிக்கும் காசா மக்களால் அவை சூறையாடப்பட்டிருப்பதாகவும் காசா அரசு ஊடக அலுவலகம் குறிப்பிட்டிருக்கின்றது. கடந்த 48 மணி நேரத்தில் 3 உதவி லோரி வண்டிகள் அளவான உதவி பொருட்களே வானில் இருந்து போடப்பட்டிருந்ததாகவும் அவை காசாவின் சுற்றுப்புற பகுதியொன்றில் ஒரு நாளைக்கு குறைவான தேவைக்கே போதுமானதாக உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த நிலையில மத்திய மாவட்டத்தில் இஸ்ரேலின் கடுமையான வான் தாக்குதல்களில் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் உட்பட குறைந்தது 30 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக காசா சிவில் பாதுகாப்பு நிறுவனம் குறிப்பிட்டிருக்கின்றது. நுசைரைத் அகதி முகாமில் பொதுமக்களின் வீடுகள் பலதையும் இலக்கு வைத்து நேற்று முன்தினம் இரவு தொடக்கம் நேற்று காலை வரை தாக்குதல் இடம்பெற்றதாக சிவில் பாதுகாப்பு நிறுவனத்தின் பேச்சாளர் தெரிவித்திருந்தார். கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலின் தாக்குதல்களில் 113 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறதோட மேலும் 637 பேர் காயமடைஞ்சிருக்கிறதாக காசா சுகாதார அமைச்சு நேற்று வெளியிட்ட அறிவிப்புல தெரிவிச்சிருந்தது. இதன்படி 22 மாதங்களை நெருங்கும் காசா போரில் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்கள் எண்ணிக்கை 60,034 அதிகரித்தும் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக 662 நாட்கள் நீடிக்கும் போரில் காசாவில் உள்ள 36 பேரில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தினசரி சராசரியாக 90 பேர் பலியாகியும் இருக்கிறார்கள். இவர்களை தவிர காசாவில் பட்டினியால் இதுவரை 147 பேர் உயிரிழந்திருக்கிறதோடு அவர்களில் 88 பேர் சிறுவர்கள் மற்றும் சிசுக்களாகும். காசாவில் போரில் பலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபடுவதாக இரு இஸ்ரேலிய மனித உரிமை குழுக்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. இஸ்ரேலின் பிட்சல மற்றும் மருத்துவர் அமைப்புகள் நேற்று முன்தினம் தனித்தனியாக வெளியிட்டிருக்கும் அறிக்கைகளில் இதனை தெரிவித்திருக்கின்றது. இந்த குற்றத்தை உடன் நிறுத்த வேண்டும் என்று இஸ்ரேலின் பல தசாப்தங்களாக இயங்கும் இந்த அமைப்புகள் அழைப்பும் விடுத்திருக்கின்றன. தொடர்ச்சியாக இஸ்ரேல் மனிதாபிமான நெருக்கடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பதாக ஸ்டார்மர் எச்சரித்திருக்கின்றார். காசாவில் நிலவும் மோசமான நிலைமையை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் அரசு தீவிர நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தொடருக்கு முன்னதாக செப்டம்பரில் பாலஸ்தீனத்தை அரசாக பிரித்தானிய அரசு அங்கீகரிக்கும் என்று பிரதமர் கெய் ஸ்டார்மர் அறிவித்தும் இருக்கின்றார். இது இஸ்ரேல் மீது அழுத்தம் ஏற்படுத்தும் முக்கியமான மாற்றமாக கருதப்படுகின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் போரால் காசாவில் ஏற்பட்ட மனிதாபிமான பேரழிவுக்கு 60,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்களின் உயிரிழப்புக்கும் பதிலாக இந்த முடிவு எடுக்கப்படும் என்று ஸ்டார்மர் தெரிவித்திருந்தார். காசாவில் பசியால் வாழும் குழந்தைகள் நமக்கு பிறவும் மனதில் பாதிக்கக்கூடிய படங்கள், இந்த வேதனை முடிவடைய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். பிரித்தானிய அரசாங்கம் அங்கீகார முடிவை செப்டம்பரில் மதிப்பீடு செய்து எடுக்கும் என்றும் இஸ்ரேல் கீழ்கண்ட நிபந்தனைகளை நிறைவேற்றாவிட்டால் அங்கீகாரம் வழங்கப்படும் என்றும் ஸ்டார்மர் கூறியிருக்கின்றார். அதில் முதலாவதாக காசாவுக்குள் அதிக உதவிகளை அனுமதிக்க வேண்டும், இரண்டாவதாக மேற்கு கரையை கைப்பற்றும் செயல்கள் நடக்கக்கூடாது என்றும், மூன்றாவதாக இரு நாட்டு தீர்வு நோக்கி நிலையான அமைதி முயற்சி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இஸ்ரேல் இந்த அறிவிப்பை ஹமாஸுக்கு விருது வழங்கும் போலும் அமைதி முயற்சிகளை பாதிக்கும் என்றும் விமர்சித்திருக்கின்றது. பிரான்ஸ் கடந்த வாரம் பாலஸ்தீனத்தை அரசாக அங்கீகரித்ததுடன் பிரித்தானியா அடுத்தபடியாக சர்வதேச அழுத்தத்தை அதிகரிக்கின்றது. சீனா, ரஷ்யா ஆகியவை ஏற்கனவே அங்கீகரித்தும் இருக்கின்றன. ஸ்டார்மர் முன்னர் அமெரிக்க அணுகுமுறையுடன் இணைந்திருந்தாலும் இப்போது அரசியல் நிலைப்பாட்டில் குறிப்பிடத்தக்க மாறுபாடு கொண்டிருக்கின்றார். ஆகவே உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் விடயங்கள் நடக்கப் போகிறது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.